அன்னை மரியாவின் அமல உற்பவ பெருவிழா. இன்று நமது தாய் திருச்சபையானது அன்னை மரியாவின் அமலோற்பவ பெருவிழாவை கொண்டாடுகின்றது. இவ்விழா தொடக்கத்தில் பல்வேறு பெயர்களில் கொண்டாடப்பட்டு வந்தாலும் 1854ஆம் ஆண்டு டிசம்பர் 8ஆம் நாள் தான் திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் மரியாவின் அமலோற்பவ பெருவிழா என்ற பெயரில் கொண்டாட அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். மேலும் அவர் தான் எழுதிய இன்எஃபாபில்ஸ் டியூஸ் என்ற மடலில் மனுக்குல மீட்பரான இயேசு கிறிஸ்துவின் பயன்களை முன்னிட்டு கன்னிமரி கருவான நொடி பொழுதிலேயே எல்லாம் வல்ல இறைவனது அருளாலும் சலுகையாலும் ஜென்ம பாவ மாசு அணுகாதவளாய் தோன்றினார் என்று குறிப்பிட்டு அமலோற்பவியான கன்னிமரியா என்ற விசுவாச பிரகடனத்தை அறிவித்தார். திருத்தந்தையின் அறிவிப்பை உறுதி செய்யும் வகையில் 1858ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் நாள் பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து நகரில் பெர்னதத் என்ற 14 வயது சிறுமிக்கு காட்சி கொடுத்த மரியா நாமே அமல உற்பவம் என்று அறிவித்தார். அன்றிலிருந்து இன்று வரை மரியா அமலோற்பவி என்பதை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 8ஆம் நாள் மரியாவின் அமலோற்பவ பெருவிழாவை கொண்டாடி வருகின்றோம். பழைய ஏற்பாட்டில் தாவீது அரசன் ஆண்டவருக்காக கோவில் கட்ட நினைத்த போது ஆண்டவர் அவரிடம், நீ மிகுதியான குருதியை சிந்தினாய், பெரும் போர்களை நடத்தினாய், எனக்கு முன்பாக தரையில் நீ மிகுதியான குருதியை சிந்தியதால் என் பெயருக்கு நீ கோவில் கட்ட வேண்டாம் என்கிறார். கடவுளுக்கு கோவில் கட்ட இருப்பவர் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் அவர் தன்னுடைய மகனை பெற்றெடுக்க இருக்கும் பெண் எவ்வளவு தூய்மையாக இருக்க வேண்டும் என்று நினைத்திருப்பார். ஆதலால் தான் பாவக்கறை சிறிதும் இல்லாத தன்னுடைய மகன் இயேசு பிறக்க பாவமாசு அணுகாத மரியாவை தேர்ந்தெடுக்கின்றார். அதற்காக அவர் மரியாவை ஜென்ம பாவத்திலிருந்து விடுவிக்கின்றார். அவரை இறைவன் தங்கும் இல்லிடமாக மாற்றுகின்றார். இத்தகைய சிறப்புகளை கொண்டவளாய் விளங்கியதால் தான் வானதூதர் கபிரியேல் கூட அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே என்று வாழ்த்துகிறார். ஆகவே மரியாவின் அமலோற்பவத்தை நினைவு கூறும் வேளையில் கடவுள் மரியாவுக்கு அளித்த மிகப்பெரிய பேற்றினை நினைவு கூர்ந்து பார்ப்போம். திருத்தந்தை இரண்டாம் பவுல் கூறுகிறார், இன்றைக்கு மனிதர்கள் பாவம் என்ற உணர்வே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைய காலத்தின் மிகப்பெரிய பாவம் என்று. இது முற்றிலும் உண்மை. மனிதர்கள் கடவுளுக்கு பயப்படாமல், தங்களுடைய மனசாட்சிக்கு பயப்படாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் தங்களுடைய மனசாட்சியை அடகு வைத்து வாழ்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் மரியாவின் மாசற்ற தன்மையை நினைத்து பார்ப்பது மிகவும் பொருத்தமானதாகும். அவர் தன்னையே கடவுளுக்கு உகந்த தூய நறுமணம் வீசும் பலிப்பொருளாக ஒப்புக் கொடுத்தார். நாமும் நம்மையே கடவுளுக்கு உகந்த தூய பலிப்பொருளாக ஒப்புக் கொடுக்க வேண்டும். அதுதான் நம் முன்னே இருக்கும் மிகப்பெரிய சவாலாக இருக்கின்றது. ஜெபம். தூய்மையான வாழ்வு வாழ அழைத்த எம் இறைவா, நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார் என்று எபேசியர் 1:4 கூறப்பட்டது போல, நீர் தேர்ந்தெடுத்த மக்களாகிய நாங்கள் மரியாவைப் போல மாசற்ற தூய்மையான வாழ்க்கை வாழ உமது இறை அருளை எங்களுக்கு அளித்தருளும். ஆமீன். அன்னை மரியா, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.